வினோத Voice நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் கிருஷ்ணவேல். இன்னைக்கு சுதந்திர தினம், எழுபத்தி ஒன்பதாவது ஆண்டில் நாம் அடியெடுத்து வைக்கிறோம். இந்த எழுபத்தி ஒன்பது ஆண்டுகளில் நாம் இந்தியாவில் பார்த்த பல்வேறு முன்னேற்றங்கள், அறிவியல் முன்னேற்றங்கள், மருத்துவத்துறையில் முன்னேற்றங்கள் எல்லாமே பார்த்துருக்குறோம். ஸோ இன்னைக்கு சுதந்திர தினத்தை முன்னிட்டு இந்தியாவில் நவீன மருத்துவ கல்வி கல்வின்றது எப்படி வந்தது, அது எப்படி உருவாகி நிற்கிது அப்படின்ற விஷயங்களோடு சேர்த்து மருத்துவம் அப்படிங்கிறதுக்கு பேக்ரவுண்ட் நமக்கு எப்படி இருந்தது அப்படிங்கிற விஷயத்த எல்லாத்தையும் சேர்த்து நம்ம பார்க்கலாம். நம்ம வீடியோவில் அடிக்கடி நம்ம வந்து அப்புறம் நண்பர்களே புத்தகம் வாங்குன்ற போடுறதெல்லாம் வந்து நிறைய பேர் கேலி பண்ணுறாங்க. ம் கேலி கிண்டல்லாம் பற்றி நம்ம கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. எத்தனையோ காமெடியன் காமெடி பண்ணுறவங்க சேனல்லாம் என்ன பண்ணுறாங்க, என்ன சப்போர்ட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் பணம் அனுப்புங்கன்னு கேட்குறாங்க. நம்ம என்ன பணம் அனுப்புங்கன்னு கேட்குறோமா? சேனல் நடத்த பணம் தேவைப்படும். அப்படி தேவைப்படக்கூடிய பணத்தை நீங்கள் புத்தகம் வாங்கினால் உங்களுக்கு புத்தகங்கள் வாங்கிய அந்த புத்தகங்களாகிய அறிவாயுதம் உங்கள் கைக்கு கிடைக்கும். அதன் மூலமாக எங்களுக்கு கிடைக்கக்கூடிய பணத்தை வைத்து நாங்கள் இந்த சேனலை நடத்த முடியும் அப்படின்னு தான் நம்ம சொல்கிறோம். ஸோ புத்தகம் வாங்குங்க அப்படின்னு நான் கேட்பதில் நான் கூச்சப்படவில்லை. அதை பார்ப்பதற்கு நீங்களும் சலிப்படைய வேண்டிய அவசியம் இல்லை. புத்தகம் வாங்க முடியாதவர்கள் லைக் போட்டாலும் சப்போர்ட்டு தான், ஷேர் பண்ணாலும் சப்போர்ட்டு தான், சப்ஸ்கிரைப் பண்ணாலும் சப்போர்ட்டு தான், ஏன் கமெண்ட் போட்டிங்கன்னா கூட சப்போர்ட்டு தான். ஸோ ஏதாவது ஒரு வகையில் உங்கள் ஆதரவை நம்ம சேனலுக்கு கொடுத்துக்கிட்டே இருங்க. இந்தியாவில் வந்து நமக்குன்னு ஒரு பாரம்பரியம் ஒன்று இருந்தது அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அதாவது வட இந்தியாவில் வந்து பார்த்திங்கன்னா சுஷ்ருதா அப்படின்னு சொல்லி ஒருத்தர் வந்து ஆப்ரேஷன்லாம் பண்ணார் அப்படின்ற மாதிரி செய்திகள்லாம் சொல்லுவாங்க. அது எந்த அளவுக்கு உண்மை அப்படின்னு யோசிச்சோம்னா ஓரளவுக்கு உண்மைதான். அதுக்காக வந்து எனக்கு வந்து ஆயுர்வேத மருத்துவத்தை மேலே நம்பிக்கை இல்லை அப்படின்றதுக்காகவே வந்து மொ ஒட்டுமொத்தமாக அதை புறம் தள்ளணும்னு அவசியம் கிடையாது. இந்த அறுவை சிகிச்சைன்னொடனே ஏதோ பெரிய லெவலில் அறுவை சிகிச்சையெல்லாம் செஞ்சாங்க அப்படின்லாம் நினச்சிக்க வேண்டிய அவசியம் இல்லை. நடந்த அறுவை சிகிச்சைகள் எந்த மாதிரி விஷயங்கள்னா, அந்த காலத்தில் வந்து தண்டனைக்காக மூக்கை அறுத்து விடும் பழக்கம் இருந்திருக்கு. இந்த நம்ம சொல்றது சின்ன பிள்ளைகள்கிட்ட விளையாடும் போது கூட சொல்ல முடியாது, மூக்கறுத்துருவோம் மூக்கறுத்துருவோம் அப்படின்லாம் விளையாடுவோமே, அது மாதிரி மூக்கை அறுப்பது அப்படிங்கிறது ஒரு வகையான தண்டனையாக இருந்திருக்கு. அப்படி இருந்த காலகட்டத்தில் ஒரு குரூடான ஒரு வேலை செஞ்சிருக்கிறாங்க. என்னன்னா, அந்த டெரக்கோட்டான்னு சொல்லக்கூடிய மணன் மண் இருக்குல்ல, அந்த மண்ணில் சுட்ட மண் சிற்பம்னு சொல்லுவாங்களே, அதில் இந்த மூக்கை போலவே ஒரு வடிவத்தை செய்து அதை பொறுத்தும் ஒரு சின்ன வேலையை செஞ்சுருக்காங்க. அதன் மூலமாக இதை வந்து அறுவை சிகிச்சை அப்படின்னு சொல்றது ஒரு பழக்கமாக இருந்துகிட்டு இருக்கு. மற்றது எல்லாமே கொஞ்சம் கம்பி கட்டுற கதை தான். அதாவது ஆப்ரேஷன் பண்ணிட்டு அதை தைக்கிறதுக்கு பதிலாக ஒரு பெரிய எறும்பு வச்சு அந்த இடத்துல கடிக்க விடுவாங்க. அது கடித்த உடனே தலையை கிள்ளிடுவாங்க. கிள்ளின உடனே அது சூச்சர் போட்ட மாதிரி பிடிச்சிக்கோ அப்படின்லாம் கதை விட்டுக்கிட்டு இருப்பாங்க. அதுக்கெல்லாம் பெருசாக ஆதாரங்கள்லாம் கிடையாது.
ஸோ வட இந்தியாவில் இப்படி ஆயுர்வேதம் அப்படின்ற பேரில் தென்னாட்டின், அதாவது தமிழ்நாட்டின் சித்த வைத்தியம்தான் அங்கே ஆயுர்வேதமாக போகுது. இங்கே நம்ம வல்லாரேன்னு சொல்லுவோம், அவன் பிராமி அப்படின்னு சொல்லுவான், அதுக்கு பேர். இப்படி எல்லாத்துக்குமே வேற வேற பேர் வச்சுருப்பாங்க. நம்ம இங்கே அதிமதுரம்னு வச்சுருப்போம், அவன் எஷ்டமதுரம்னு வச்சுருப்பான். எல்லாமே இங்கே தமிழில் இருந்தது தான் அவங்க அப்படியே எடுத்துக்கிட்டது. எடுத்துட்டு அதை வந்து ஆயுர்வேதம்னு பேரை மாற்றிட்டாங்க. இது ஒரு புறம். இன்னொரு புறம் பார்த்தோம்னா கிரேக்க நாட்டில் இயோனஸ் அப்படின்னு ஒரு மருத்துவ முறை இருந்தது, முதல் முதலில் இருந்தது. அதாவது அரிஸ்டாட்டில், ஸ்ட்ராபோ அந்த காலகட்டங்களில் இருந்த மருத்துவத்தை இயோனஸ் ம மருத்துவ முறைன்னு சொல்லுவாங்க. அந்த காலகட்டத்துக்கு பிறகு பார்த்தீங்கன்னா அரேபிய தேசத்தில் பெரிய மருத்துவம்லாம் எதுவுமே கிடையாது. அவர்கள் இந்த இரண்டு ம இந்திய மருத்துவ முறையும் அதையும் தான் நம்பி இருந்தாங்க. அப்போ இருந்த மருத்துவ முறையில இருந்து நம்ம கிட்ட இருந்து தான் அங்கே போனதாகவும் சிலர் சொல்லுவாங்க. வாதம் பித்தம் கபம்னு நம்ம சொல்றோம் பார்த்தீங்களா? ஆனால் உண்மையில் அதைத்தான் சொல்றாங்களா அப்படின்னு வள்ளுவர் காலத்துல சொன்னாங்களான்னு தெரியாது. ஏன்னா வள்ளுவர் வந்து சொல்றது வழி முதலாகிய மூன்று அப்படின்றாரு. வழினா காத்து, காற்று முதலாகிய மூன்று அப்படின்னு சொல்லி தான் அந்த மருந்துன்ற அதிகாரத்துல அவர் சொல்றாரு. அப்போ காற்று பிளஸ் எக்ஸட்ரா ரெண்டு ஐட்டம் எதை சொல்றாருன்றது தெரியல. ஸோ பிற்காலத்தில் வந்து சித்த வைத்தியத்துல தான் வாதம் பித்தம் கபம் அப்படிங்கிறது வருது. இந்த வாதம் பித்தம் கபம்ல ரத்தமே கிடையாது. முதல்ல நம்மளுடைய மருத்துவ முறையில் நல்லா யோசிச்சு பாருங்க. நாம வந்து இப்போவும் நம்ம ஆளுங்க நிறைய பேர் உருட்டுவாங்க, அது மாதிரி ஒரு பெரிய மருத்துவமே கிடையாதுன்னு. நம்ம உடலில் ஓடக்கூடிய ரத்தம் குறித்தான அறிவு அப்ப இல்லை, இல்லை அதை பற்றின தெளிவு இல்லை. அதுக்காக மருத்துவ முறையில பின்தங்கி இருந்தாங்களான்னா அப்படிலாம் சொல்ல முடியாது. மருத்துவ முறையில முன்ன தமிழ்நாட்டில் நல்லா தான் இருந்திருக்கிறாங்க. இது வந்து பதிற்று பத்துன்னு ஒரு பாட்டுல வந்து பாத்தீங்கன்னா நீள் வெண் ஊசி அப்படின்னு ஒரு ஒரு குறிப்பு வருது. அது என்ன நீள் வெண் ஊசி அப்படின்னு கேட்டீங்கன்னா வேற ஒன்றும் இல்லை. ஒரு புலவர் வந்து ஒரு சேர மன்னனை சந்திக்க போகும்போது அவனை புகழ்ந்து பாடும்போது என்ன சொல்றாருன்னா, உன்னிடம் இருக்கக்கூடிய மாபெரும் வீரர்கள் தளபதிகள்லாம் எப்பேற்பட்டவர்கள் என்றால் உடலெங்கும் போரில் ஏற்பட்ட காயத்தை அந்த காயத்தை குணப்படுத்துவதற்கு இந்த நீள் வெண் ஊசியை வைத்து தைத்து அந்த காயம் ஆறி அந்த காயத்தோட தழும்பு பிளஸ் அந்த தையல் போட்ட தழும்பும் தெரிய உட்கார்ந்து இருக்கக்கூடிய மாபெரும் வீரர்கள் அப்படின்னு ஒரு வரி வருது. அது மட்டும் இல்லாம அந்த ஊசியை வந்து சொல்லும் போதே எப்படி சொல்றாங்கன்னா, மீன் கொத்தி பறவை எப்படி தண்ணீரில் மூழ்கி மீனை பிடிக்குமோ அதுபோல இந்த ஊசி செயல்படும் அப்படின்னு சொல்றாங்க. இப்போ நீங்க போய் சூச்சர்ஸ் அந்த ஆப்ரேஷன் பண்ணிட்டு சூச்சர்ல ஊசி போடுறாங்கல்ல, அந்த ஊசி பார்த்தீங்கன்னா நம்ம தைக்கிற ஊசி மாதிரி இப்படி நீட்டு அப்படி நேராக இருக்காது, இப்படி யூ மாதிரி வளைஞ்சிருக்கும். அப்போ என்னன்னா இப்படி நீங்க குத்தி எடுக்கும் போதே அது எதிர்பக்கத்துக்கு வெளியே வந்துடும், அடுத்த பக்கத்தையும் சேர்த்து தைத்து கொண்டு வெளியே வந்துடும். இப்போ இந்த நீண்ட ஊசியா இப்படி வச்சு தைச்சோம்னா தைக்க முடியாது. அதனால இப்படி வளைஞ்ச ஊசி தான் வச்சு தைப்பாங்க.
ம- தையல் போட்டுக்கிட்டவங்க நீங்க மருத்துவமனையில பார்த்துருப்பீங்க. பார்க்காதவர்கள் சூச்சர் நீடில்ஸ்ன்னு சர்ச் பண்ணி பாருங்க கூகுளில், அந்த ஊசியோட கான்செப்ட் தெரியும். அப்போ இந்த உதாரணமும் கரெக்டா இருக்கு பாருங்க. நீர் மீன் கொத்தி பறவை என்ன பண்ணும், அப்படி நேரா வரும், வந்த வேகத்துல தண்ணிக்குள்ள போனதோட வெளியே வந்துடும். அப்படி அப்படி வரும்போது மீனை பிடிச்சி வெளியே வரும். ஏன்னா ஒரு பறவையால் தண்ணீருக்கு அடியில போய் ரொம்ப நேரம்லாம் உட்காந்துருக்க முடியாது, வாத்து போலவோ மற்ற அந்த நீரிலும் வாழக்கூடிய மிருக பறவைகள் போல. அப்போ அந்த அந்த மீன் கொத்தி பறவை எப்படி உள்ள போன வேகத்துல வெளியே வருதோ அது போலவே இந்த ஊசியும் தச்சுது அப்படின்னு சொல்லி குறிப்பெல்லாம் இருக்கு. ஸோ ரத்தத்தை பற்றிய குறிப்புன்னு ஒன்று இல்லைன்னா கூட இந்த மாதிரி அட்வான்ஸாக தையல் போடுறதெல்லாம் கூட நம்ம பழைய பதிற்றுப்பத்துலேயே இருக்கு. இது வந்து பண்டைய இலக்கியத்துல உள்ள ஒரு பாடல் தான், பாடல் தொகுப்பு தான் பதிற்றுப்பத்து. பிறகு பார்த்தோம்னா கிரேக்கத்துல சொன்ன பார்த்தீங்களா அந்த இயோனஸ், அந்த இயோனஸ் மருத்துவ முறையில இதே வாதம் பித்தம் கபமோட சேர்த்து நான்காவதாக ரத்தத்தையும் சேர்த்துக்கிறாங்க. ஆனாலும் அவர்களுக்கு இந்த பல்ஸ் பத்தி எல்லாம் தெரியாது. இந்த என்ன சொல்றது, நம்ம இப்ப பல்ஸ்ன்னு பாக்குறோம்ல, அந்த துடிப்பு, ரத்த துடிப்பு, அது தெரியாது அவங்களுக்கு. ஏ ஏழு எட்டாம் நூற்றாண்டுகள்ல அரேபியால ஒரு மிகப்பெரிய ரினைசன்ஸ் ஏற்படுது. அப்ப அபாசித் காலிஃபான்னு ஒரு காலிஃபட் இருக்கு. அந்த காலிஃபட் காலத்துல வந்து ஒரு பெரிய பில்டிங்கே கட்டி வச்சிருக்கிறாங்க, ஹவுஸ் ஆஃப் விஸ்டம் அப்படின்னு. இதை குறித்து என்னோட அந்த இஸ்லாமிய பொற்காலம்னு ஒரு புத்தகத்துல ரொம்ப விரிவா எழுதியிருப்பேன். Maths, science, chemistry, trigonometry, calculus, அது இதுன்னு என்னெல்லாம் இப்போ நம்ம படிக்கிறோமோ இதே ஃபார்மேட்ல அவங்க தான் உருவாக்குனது முதல்ல. அப்போ உருவாக்கப்பட்ட மருத்துவ முறையில் ஒன்று, மருத்துவ முறையில தான் இந்த இதய துடிப்பு, ரத்த ஓட்டம், அதனால வரக்கூடிய பல்ஸு, பல்சேட்டிங் பிளட் சர்க்குலேஷன் ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க, அது எல்லாத்தையுமே அப்பதான் கண்டுபிடிக்கிறாங்க. இதை வந்து அவர்கள் இந்த கிரேக்க மருத்துவத்தை அடிப்படையாக கொண்டு டெவலப் பண்ணதுனால அதுக்கு இயோனஸ் என்ற பேர்ல இருந்து யுனானி அப்படின்ற பேர் வைக்கிறாங்க. ஸோ ஆங்கிலேயர்கள் இந்தியாவுக்கு வந்தபோது இந்தியாவில் மூன்று வகையான மருத்துவ முறைகள் இருக்கு. ஒன்று சித்த வைத்தியம் இருக்கு, இன்னொன்று ஆயுர்வேதம், மூணாவது யுனானி. யுனானி வந்து நம்ம முகலாயர்கள்லாம் வர வரக்கூடிய காலகட்டத்தில் அது அங்கேருந்து இங்கே வந்தாச்சு. இப்படியாக இருந்தாலும் இந்த யுனானி மருத்துவ முறை மறுபடியும் ஸ்பெயினுக்கு போகுது. ஒரு கட்டத்தில் பார்த்தீங்கன்னா இந்த காலிஃபாக்கள் வந்து எகிப்து, ஸ்பெயின் எல்லாம் பிடிச்சி வச்சிருந்தாங்க. அப்ப அந்த காலகட்டத்தில் இந்த அரபு மொழியில எழுதப்பட்ட புத்தகங்கள் லத்தீன் மொழியில் மொழிபெயர்க்கப்படுகிறது. அதன் அது வந்து அப்போ எல்லாரும் மறந்துட்டாங்க, அது ஏன் இருந்தது எதுக்கு இருந்ததுன்னே தெரியாத மாதிரி. ஏன்னா கிட்டத்தட்ட ஆயிரத்தி இரநூத்தி எண்பதுகளில் வந்து ஒரு பெரிய மங்கோலிய படையெடுப்பு பாக்தாத் மீது ஏற்பட்டு மொத்தமாகவே அந்த அறிவு புரட்சின்றது அங்கே நின்று போச்சு. இல்லைன்னா கிட்டத்தட்ட கிபி ஆயிரத்துலேயே இன்னும் கூட விஞ்ஞான வளர்ச்சிகள் வந்து வந்திருக்க கூடும், சரியா? ஆனால் அது அதோட முடிஞ்சு போச்சு. அப்புறம் ஒரு இரநூறு வருஷங்களுக்கு மேலே எல்லாம் மறந்துட்டாங்க. அதன் பிறகு இந்த லத்தீன் மொழிபெயர்ப்புகள் எல்லாம் எடுத்து பார்த்து தான் மீண்டும் எல்லா சயின்ஸையும் அந்தந்த லாங்குவேஜில் டெவலப் பண்ண பார்க்குறாங்க. முதல்ல லத்தீனில் தான் டெவலப் பண்ண பார்க்குறாங்க. அதுதான் இப்போது இருக்கக்கூடிய நமது மாடர்ன் சயின்ஸுன்னு நம்ம சொல்லக்கூடியது. அதுலேயும் ஒன்று தான் மாடர்ன் மெடிசன் சிஸ்டமும். இந்த மாடர்ன் மெடிசன் சிஸ்டம் வந்து கொஞ்சம் வேகமாக அங்கே ஐரோப்பாவில் டெவலப் ஆக ஆரம்பிச்சிருச்சு. அப்போது அறநூறுகளுக்கு மேலே வந்து, அதாவது அறுநூத்தி முப்பதுல தான் வந்து, மன்னிக்கணும், அறுநூத்தி இருபதுல தான் முதல்ல ஆங்கிலேயர்கள் சர் தாமஸ் ராவுன்றவர் தலைமையில் ஜஹாங்கீரான கோர்ட்டில் வந்து மீட் பண்ணுறாங்க. ஆயிரத்தி அறுநூத்தி முப்பத்தெட்டில் இங்கே சென்னை நகரத்தை உருவாக்குறாங்க. அப்படி அப்படியே செட்டில் ஆகி வியாபாரம் தான் பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த வியாபாரம்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கிற நேரத்தில் அவர்கள் தங்களுக்கு வேண்டிய வே வேலைகளை மட்டும் அவங்க பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தி நாலை ஒட்டி தான் இந்த பேட்டில் ஆஃப் பிளாசின்ற போர் நடக்குது. பிளாசி போர்னு நம்ம எல்லாரும் கேள்விப்படக்கூடிய ராபர்ட் கிளைவ் த தலைமையில் நடந்த அந்த போர். அந்த காலகட்டம் வரும்போது பார்த்தீங்கன்னா இப்போ ஈஸ்ட் இந்தியா கம்பெனி வந்து கிட்டத்தட்ட திவாலாகிற கண்டிஷனில் தான் இருக்குது. விட்டுருந்தா இன்னும் ஒரு நாலஞ்சு வருஷத்துல காலி பண்ணிட்டு அவங்க ஊருக்கு போயிருப்பாங்க. ஆனால் அந்த நேரத்தில் இங்கே இந்த பிளாசி போரில் இந்த பெங்கால் நவாபை வந்து தங்களோட கண்ட்ரோலில் எடுக்க முடிஞ்ச உடனே என்ன பண்ணுறாங்க, இங்கே ஆட்சி அமைப்பெல்லாம் வருது, பண பிரச்சனை இல்லாமல் போகுது. இதெல்லாம் வந்த உடனே ஒரு ஐம்பது ஆண்டுகள் ஆகுது அவங்களுக்கு செட்டில் ஆகிறதுக்கு. அந்த கிட்டத்தட்ட ஆயிரத்தி எண்ணூற்றி ஆறில் வேலூரில் நடந்த சிப்பாய் கழகத்தோட தான் மொத்தமாக பிடிக்க முடியுது. இதன் பிறகு வந்து இங்கே வந்து ஈஸ்ட் இந்தியா கம்பெனி ஆட்சி அமைச்சாச்சு, இங்கே வந்துட்டாங்க. அப்போ முதலில் அவர்கள் தேவை எதிர்பார்த்தது என்னன்னா, நமக்கு நம்ம ஊர்ல கிடைச்ச அதை போன்றவே ஒரு வைத்திய முறை இருந்தால் நல்லா இருக்குமே அப்படின்னு சொல்லி ஆசைப்படுறாங்க. ஏன்னா அவர்களுக்கு இங்கே இருக்கக்கூடிய அந்த நேட்டிவ் ட்ரீட்மெண்ட் மேலே அவங்களுக்கு நம்பிக்கை இல்லை. சித்தாவோ ஆயுர்வேதமோ யுனானியோ இது இதெல்லாம் வந்து கொஞ்சம் பழசு, அவ்வளோதான். வேலை செய்யாதுன்னா சொல்ல, ஏதோ ஒரு குறிப்பிட்ட வேலைகளை செய்யும், ரொம்ப பழசு, அப்டேட் ஆகாத ஒரு விஷயம். அப்போ அப்டேட்டடான மெடிசன் வேணும்னு சொல்லிட்டு கிழக்கிந்திய கம்பெனிலேருந்து த ராயல் சர்ஜன்ஸ் அப்படின்னு சொல்லி ஒரு அசோசியேஷன் இருக்குது. அங்கே வந்து இங்கிலாந்துக்கு லெட்டர் போடுறாங்க, இது மாதிரி இந்தியாவில் மருத்துவர்களை உருவாக்கணும் அப்படின்னு. அது ஆயிரத்தி எண்ணூற்றி இருபத்தொம்போதில் போடுறாங்க. அப்புறம் பேசி ஈஸியாக அங்கேருந்து மருத்துவர்கள்லாம் அனுப்பி இங்கே ஆயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தி ஐந்தாம் ஆண்டு கல்கத்தாவில் முதல் மெடிக்கல் காலேஜ் ஓப்பன் பண்ணப்படுது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பதுல ஒரு ஐந்து இந்தியர்கள் முதல் முதலில் அந்த mbbs பட்டதாரிகளாக வெளியே வர்றாங்க. அவங்கெல்லாம் யாருன்னு பார்த்தா சுர்ஜோ குமார் கோட்டின்னு பேர், அப்புறம் சக்கர்பட்டின்னு ஒருத்தர், போலாநாத் போஸ், துவாரகாநாத் போஸ், அப்புறம் கோபால் சந்தர் சீல் அப்படின்னு ஒரு ஐந்து பேர் வராங்க. இவங்களெல்லாம் ஆயிரத்தி எண்ணூத்தி நாற்பத்தி அஞ்சுல மறுபடியும் உயர்கல்விக்காக பயிற்சிக்காக இங்கிலாந்துக்கு அனுப்பி வைக்கிறார்கள். அதன் பிறகுதான் இந்தியாவில் இந்த நவீன மருத்துவ முறை அப்படிங்கிறது உள்ள வருது. ஆக இந்தியாவுக்கு நவீன மருத்துவ முறை அப்படிங்கிறது வந்து கிட்டத்தட்ட இந்த பக்கம் ஒரு இருபத்தஞ்சு, அங்கே ஒரு நூறு, இந்த பக்கம் ஒரு அறுபதுன்னு கணக்கு வச்சிங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு நூற்றி எண்பது ஆண்டு நமக்கு வந்து இந்த நவீன மருத்துவ முறை வந்து இந்தியாவுக்குள்ளே வந்து ஆயிடுச்சு அப்படிங்கிறத புரிஞ்சுக்கலாம். இந்த சுதந்திர தினத்தில் இது ஒரு செய்தியாக நாம் பார்க்கலாம்னு நினைக்கிறேன். இந்த செய்தி குறித்து உங்கள் கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க, நானும் தெரிஞ்சுக்கிறேன். அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.